என் பேர் வந்து சிவகோகுலவாசன், பிடெக் ஐடி எம்பிஏ முடிச்சிருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா கன்று வந்து நம்மகிட்ட ஒட்டு கன்று, நல்லா ஒட்டு கன்றுங்க. கீழே வந்து கொழுமிச்சங்காய்ங்க, கொழுமிச்சங்காயின்னு சொல்லுவாங்க. அந்த இதில் வந்து சீடில் வந்து விதை போட்டு முளைக்க வச்சுங்க. அதில் நம்ம ஒட்டு கட்டுறதுங்க. மாவுகனி கன்று சீல் நல்லா ஹைட்டான கன்று இருக்குது, மாவுகனி இருக்குது, மாவுகனி இருக்குது. அதே மாதிரி நம்ம எல்லா தேக்கு, சில்வர் ஓக்கு, இந்த மாதிரி எல்லா ஃபாரஸ்ட்ரீஸும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா பையை வந்து நம்ம ரெண்டாக இப்படி கிழிச்சுங்க. கிழிச்சு மண் உடையாமல் கிழிக்கணும். மண் உடையாமல் கிழிச்சு அப்படியே மா உள்ளே நம்ம ட்ரைகோடர்மா விரிடி இல்லை சூடோமோனாஸ் எல்லாம் எல்லாம் குப்பை எல்லாம் மிக்ஸ் பண்ணி உள்ளே போட்டு அப்படியே நட்டோம்னா நமக்கு வந்து இந்த நெமட்டோடுங்கிற பிரச்சனை வராதுங்க. நம்ம பார்க்க போகிற வெரைட்டி என்ன, லலித் ரெட்டுன்னு சொல்லுவாங்க. காய் வந்து வெளியே வந்து க்ரீனாக இருக்கும், உள்ளே வந்து ரெட்டாக இருக்கும். பழுத்துச்சுன்னா வெளியே மஞ்சளாக இருக்கும், உள்ளே வந்து ரெட்டாக இருக்கும். அந்த வெரைட்டி. விவசாய நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் வந்து சிவகோகுலவாசன், பிடெக் ஐடி எம்பிஏ முடிச்சிருக்கேன். இப்போ நம்ம நர்சரி பேர் வந்து நந்தி நர்சரி கார்டன். இது வந்து டிகேன் புதுருங்க, ஆயக்குடி போஸ்ட், பழனி தாலுக், திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட். இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல் ஃபார்ட்டி நைன் கொய்யான்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயக்குடி கொய்யான்னு சொல்கிற இதுங்க, எல் ஃபார்ட்டி நைன் கொய்யா. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் அதிகமாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஈல்டு ஒரு ஆறு மாதத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூ பூ எடுத்துரும். நம்ம வந்து கமர்ஷியலுங்கும் போது ஒரு வருஷம் போது நம்ம காய் எடுக்க ஆரம்பிக்கலாம் இந்த வெரைட்டி எல் ஃபார்ட்டி நைன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அர்க்க கிராண்ட் இருக்குது, லலித் இருக்குது, அப்புறம் தைவான் பிங்க், இதெல்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. இது வந்து நம்ம ஆய்க்குடி கொய்யான்னு பேர் பேர் போன வெரைட்டிங்க வைங்களேன். எல் ஃபார்ட்டி நைன், அர்க்கா அர்க்கா கிராண்ட் வந்து உள்ள ரெட்டுங்க, தைவான் பிங்க் வந்து உள்ள பிங்க்கு, ரெட் டைமண்ட்னு சொல்லுவாங்க, அது வந்து உள்ள ரெட்டுங்க. இதெல்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை அடி ஹைட் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேறு பாக்கெட் ஃபுல்லாக எல்லாம் வேர் இருக்கும். இது வந்து ஒரு கிலோ பேக் கவருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பையை வந்து நம்ம ரெண்டாக இப்படி கிழிச்சுங்க. கிழிச்சு மண் உடையாமல் கிழிக்கணும். மண் உடையாமல் கிழிச்சு அப்படியே மா உள்ளே நம்ம ட்ரைகோடர்மா விரிடி இல்லை சூடோமோனாஸ் எல்லாம் எல்லாம் குப்பை எல்லாம் மிக்ஸ் பண்ணி உள்ளே போட்டு அப்படியே நட்டோம்னா நமக்கு வந்து இந்த நெமட்டோடுங்கிற பிரச்சனை வராதுங்க. ஏன்னா சப்போஸ் மெ பெஸ்ட்டு வந்து என்னென்னா, நம்ம நாங்கள் கொடுக்குற செடி நல்லா தெளிவாக இருந்தாலும் அங்கே இருக்கிற மண்ணில் வந்து நெமட்டோடு இருந்தாலும் வந்து செடியில் ஒட்டிக்கும். மெயின் வந்து நம்ம அதனால் வந்து ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனாஸ் ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி அது கூட கொஞ்சம் குப்பையை மிக்ஸ் பண்ணி இதை நட்டுட்டோம்னா எந்த நோய் வராது. நம்ம வாழ்க்கை நம்ம ஆறு மாதத்துக்கு நம்ம இதை பற்றி பெருசாக நம்ம கண்டுக்க வேண்டியதே இல்லை. நம்ம நட்டதுக்கப்புறம் என்னென்னா இந்த ஹைட்டில் இருக்குங்க. கட்டதுக்கப்புறம் என்னன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கொழுந்து இருக்கும். இந்த செடி வந்து ஸ்ட்ரெயிட்டாக வராமல் இருக்குது. இந்த கொழுந்தை வந்து இப்படி கட் பண்ணி விடணும். இந்த இடத்துல இருந்து இப்படி கட் பண்ணி விட்டோம்னா கட் பண்ணி விட்டோம்னா இந்த இடத்துல நமக்கு கீழே வந்து பிரான்ச்சஸ் அதிகமாக வர ஆரம்பிக்கும். பிரான்ச்சஸ் அதிகமாக வந்தால் தான் நமக்கு வந்து காய் வந்து பூ அதிகமாக எடுக்கும், காய் அதிகமாக ஈல்டு கொடுக்கும் நமக்கு. இல்லாட்டி நம்ம செடி பெரிய மரம் ஆயிடுச்சுன்னா வளைச்சு கட்டணும், அந்த பிரச்சனை வந்துடும். அதனால் வந்து நம்ம கவாத்துங்கிறது வந்து கொய்யால ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல் ஃபார்ட்டி நைனில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் வந்து இதே வந்து பார்த்திங்கன்னா தைவான் பிங்க்னு ஒரு வெரைட்டி இருக்குது. அதில் வந்து கவாத்துங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மினிமம். எந்த எல்லா வெரைட்டிலையும் வந்து கவாத்து அதிகமாக எடுக்கணும். ஆனால் தைவான் பிங்க்ல வந்து கவாத்து எடுக்க வேண்டியது அவ்வளோ அதிகமாக தேவைப்படாது. ஏன்னா அது வந்து கண்டினியூஸாக பூ, பிஞ்சு, காய் எல்லாமே எல்லா சீசன்லையும் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு வெரைட்டி தைவான் பிங்க். இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேசிங் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்து வைக்கலாங்க. ஒரு ஏக்கருக்கு பத்துக்கு பத்துங்கும் போது பார்த்திங்கன்னா நானூறுலேருந்து நானூற்றம்பது செடி கவர் ஆகும்.
பத்துக்கு பத்து ஸ்பேஸிங். இது குழி ஆழம்னு வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு ஒரு அடி எடுத்தாவே போதும். அரை அடி ஒரு அடி எடுத்து ஒரு அடி எடுத்துருங்க. அப்புறம் நம்ம குப்பையெல்லாம் போட்டு நம்ம வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். மண் வந்து வந்து இந்த வரைக்கும் மண் போடக்கூடாதுங்க. மண் வந்து எவ்வளோ போடணும்னா இந்த இது இந்த எவ்வளோ தான் மண்ணே போடணும். ரொம்ப எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா இது வரைக்கும் மண் போட்டு வச்சுருவாங்க. மண் போட்டால் என்ன, செடி காஞ்சு போயிடும். காரணம் என்ன, இது வந்து சுவாசிக்க முடியாது, செடினால் வந்து சுவாசிக்க முடியாது. அதனால் வந்து மண்ணுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட்டை விட ஒரு நாங்கள் கொடுக்குற மண்ணை விட ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு மேலே மண் அதிகமாக போடக்கூடாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈல்டு வந்து வந்து சிக்ஸ் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸில் பூ பிஞ்சு வர வரைக்கும் அது நம்ம கமர்ஷியலும் போது ஒரு வருஷம் ஆயிரும். ஒரு வருஷத்தில் காய் எடுக்க ஆரம்பிச்சோம்னா நம்ம கன்வியூஸ் எடுத்துகிட்டே இருக்கலாம். கவாத்து வெட்டினோம்னா நம்ம வந்து கவாத்து வெட்டுற எல் ஃபார்ட்டி நைன் பொறுத்தளவு கவாத்து வெட்டுற பொறுத்து நம்ம ஈல்டு கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு செடிக்கு வந்து பார்த்தா ரெண்டு பாக்ஸ் காய், ரெண்டு பாக்ஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ் எடுக்கலாம். நல்ல காய் வந்து ஒரு பாக்ஸ் வந்து இருபது இருபத்தி ரெண்டு கிலோ வரும். ரெண்டு பாக்ஸ் வரைக்கும் நம்ம எடுக்கலாம். நல்லா கவாத்து பண்ணி மெயின்டைன் பண்ணலாம். மினிமம் ரெண்டு பாக்ஸ் அதை கன்ஃபார்ம் எடுக்கலாம். இந்த செடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்ன இருக்குன்னா வெள்ளை பூச்சின்னு சொல்லுவாங்க, மாவு பூச்சி அந்த மாதிரி சொல்லுவாங்க. வெள்ளை செடி வந்து பார்த்திங்கன்னா கீழே லீஃபில் பூரா அடியில் பூரா வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அது என்ன நம்ம வந்து இங்கே மீலி பக்குன்னு சொல்லுவாங்க, நிறையா இருக்குது, அதுலேயே நிறையா இருக்குங்க. அதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னா இயற்கை முறையில் நம்ம தலைக்காசாயம் போட்டு நல்லா போட்டு கண்ட்ரோல் பண்ணலாம். இல்லாட்டி நம்ம கெமிக்கல் மெத்தடு ஃபாலோ பண்ணாலும் கெமிக்கல் மெத்தடு ஃபாலோ பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கன்டினியூஸாக நம்ம ஒரு அதிகமாக விழுகாத வரைக்கும் பார்த்துக்கிற வரைக்கும் நமக்கு நல்லதுங்க. ஒன்ஸ் விழுந்துருச்சு அப்படின்னா நம்ம டக்குன்னு அதை வந்து க்யூர் பண்ணிடணும். அதிகமாக விழுந்துருச்சுன்னா செடி அப்படியே வந்து சக் சக் பண்ணி எடுத்துரும், அப்படியே உறிஞ்சி சத்த பூரா உறிஞ்சி எடுத்துரும். அதனால் மீலிபக் அந்த வெள்ளைப்பூச்சியை வந்து நம்ம உடனடியாக கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கான உடனே நடவடிக்கை உடனே எடுத்துடணுங்க. கொஞ்சம் லேட் பண்ணாலும் என்ன பண்ணணும், செடி பூரா காடு பூரா சீக்கிரம் பரவிடும். அது வந்து பார்த்திங்கன்னா வெய்ய காலத்தில் நல்லா பரவும், மழை காலத்தில் கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வெய்ய காலத்தில் என்னன்னா மீலிபக் வந்து அந்த வெள்ளைப்பூச்சிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் பரவும், எல்லாமே ஈஸியாக அட்டாக் ஆகும், அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்போ நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, கொய்யாவில் நிறைய வெரைட்டி இருக்குன்னு. அதே மாதிரி இப்போ நம்ம பார்க்க போகிற வெரைட்டி என்ன, லலித் ரெட்டுன்னு சொல்லுவாங்க. காய் வந்து வெளியே வந்து க்ரீனாக இருக்கும், உள்ளே வந்து ரெட்டாக இருக்கும். பழுத்துச்சுன்னா வெளியே மஞ்சளாக இருக்கும், உள்ளே வந்து ரெட்டாக இருக்கும். அந்த வெரைட்டி டேஸ்ட் வைஸ் பார்த்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ் ஓகே குட்டாக தான் இருக்கும். இது நல்லா ஈல்டு அதிகமாக கொடுக்கும், இதுவும் நல்லா ஈல்டு கொடுக்கும். நமக்கு ஆறு மாதத்துலேயே பூ மிஞ்சு நிறைய எடுக்கும். அதே மாதிரி கவாத் பண்ணோம்னா இன்னும் காய் வந்து நம்ம நல்லா பெஸ்ட்டாக பண்ண முடியும். நம்ம ஆய்க்குடி வந்து பார்த்திங்கன்னா இந்த வெரைட்டி நல்லா போகுதுங்க. கோயம்புத்தூர் நல்லா மூவிங் ஆனால் இதுங்க இந்த வெரைட்டி. இவ்வளோ நேரம் இந்த கண்ணோட டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துட்டாங்க. இப்போ இந்த கன்று வேணும் அப்படின்னா மேலும் தகவலுக்கு Nandi nursery garden, T K N Pudur, Ayakudi post, Palani taluk, Dindigul டிஸ்ட்ரிக்ங்க. Phone number வந்து ஸ்க்ரீனில் வருங்க, nine one five nine eight nine one two four seven. இன்னொரு number seven double six seven double nine double two four seven number contact பண்ணலாம். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கன்று நாற்பது ரூபான்னு கொடுக்குறாங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கன்று எடுக்கலாங்க. டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். இருபது கன்று டெலிவரி பார்சல்லாம் சென்னை சென்னைக்கு அனுப்புகிறோம், இங்கே கன்னியாகுமரிக்கு அனுப்புகிறோம், மதுரைக்கு அனுப்புகிறோம், திண்டுக்கல், எல்லாம் இந்த கோயம்புத்தூர், திருச்சி, ஈரோடு எல்லா பக்கம் அனுப்பிச்சிட்ருக்கோம். மினிமம் இருபது கன்று, மேக்ஸிமம் எவ்வளோ கண்ணாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். டிரான்ஸ்போர்ட் வந்து எக்ஸ் எக்ஸ்ட்ரா வருங்க. எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம ரெண்டாவது video, Nandi nursery garden, Palani. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எலுமிச்சை. எலுமிச்சையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எலுமிச்சை இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு வந்து பாலாஜி லெமன் சொல்லுவாங்க. பாலாஜியில் வந்து என்ன ஸ்பெஷல்னா காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் எல்லோ மாதிரி நல்லா வரக்கூடிய வெரைட்டிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா விசேஷங்கள் இதுக்கும் நான் கொடுப்பாங்க. காய் வந்து பார்த்தோன்னா நல்லா லுக்காக இருக்கக்கூடிய வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா கன்று வந்து நம்மகிட்ட ஒட்டு கன்று, நல்லா ஒட்டு கன்றுங்க. கீழே வந்து கொழுமிச்சங்காய்ங்க, கொழுமிச்சங்காயின்னு சொல்லுவாங்க. அந்த இதில் வந்து சீடில் வந்து விதை போட்டு முளைக்க வச்சுங்க. அதில் நம்ம ஒட்டு கட்டுறதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நோய் தாக்கல் கொஞ்சம் இது மற்ற இதில் காட்டிலும் இது வந்து நோய் தாக்கல் வேறு வேறு நோயெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகி நல்லா வரக்கூடிய வெரைட்டி மாதிரி பண்ணியிருக்கோங்க நாங்கள். இப்போ நம்ம சந்தன மரம் பார்த்துருப்போங்க. அந்த மாதிரி சந்தன மரம் குவாலிட்டியாக வேணும்னா நம்ம அந்த seedlings வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து நல்லா செலக்ட் பண்ணி நம்ம போடக்கூடிய சீட்ஸுங்க. நல்லா ம நல்லா த மரம் வந்து தடிமனாக வர மாதிரி நம்ம சீட் பண்ணி செலக்ட் பண்ணி போட்டுட்ருக்கோம். அந்த சீட்ஸ் seedlings வேணாலும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி சீட்ஸ் வாங்கிக்கலாம், seedlings வாங்கிக்கலாம். இப்போ என் கையில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சவுக்கு கன்று, சவுக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு அடி ஹைட்டில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீட்ஸ் போட்டு முளைக்க வச்சதுங்க. சீட்ஸ் போட்டு தான் முளைச்சி வச்சு எடுக்கிறோம். இதே மாதிரி நம்மகிட்ட மகோகனி இருக்குங்க. மகோகனி கன்று சீல் நல்லா ஹைட்டான கன்று இருக்குது. மகோகனி இருக்குது, மகோகனி இருக்குது. அதே மாதிரி நம்ம எல்லா தேக்கு, சில்வர் ஓக்கு, இந்த மாதிரி எல்லா ஃபாரஸ்ட் ட்ரீஸும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் எலுமிச்சை வந்து பார்த்திங்கன்னா நான் இது நாட்டு எலுமிச்சை, நாட்டு எலுமிச்சைன்னு சொல்லுவாங்க. நம்ம நாட்டு வெரைட்டி. அந்த சீட்ஸ் இது சீட்ஸ் போட்டு முளைக்க வச்சது. இதை எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இந்த எலுமிச்சை வந்து பார்த்திங்கன்னா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சீட்ஸை வந்து ஒரு பெட்டு ப்ரிப்பேர் பண்ணணும். மதர் பெட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு பெட்டு ப்ரிப்பேர் பண்ணி அந்த பெட்டில் வந்து பார்த்திங்கன்னா சீட்ஸ் வந்து தூவி விட்டுருவோம். சீட்ஸை தூவி விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாளில் வந்து பார்த்திங்கன்னா சீட்ஸ் வந்து நல்லா ஸ்ப்ரவுட் ஆகி மேலே வரும். மேலே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு four to five centimetre, maximum ten சென்டிமீட்டருக்குள்ள எடுத்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா பாக்கெட்டில் இது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இது வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு மூணு மாதம் ஆகுதுங்க. மூணு மாதத்தில் இந்த வளர்ச்சி வந்திருக்கு.